Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு கறி மசாலா ரெசிபி தாங்க. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு கறி மசாலா செய்ய போகிறேங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு முழு மல்லி நாட்டு மல்லி எடுத்திருக்கேன். அது நல்லா வெயிலில் காய வச்சு கூட நீங்கள் வறுத்துக்கலாம். நான் வந்து நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு வெயிலில் காய வைக்க போகிறேங்க. சின்ன கடாயாக இருந்தால் ரெண்டு வாட்டி போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து பெரிய கடாயாக இருக்கிறதுனால ஒரு அரை கிலோவை ஒரே டைமில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா கை பொறுக்கிற சூடில் நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ அதை வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு தட்டுக்கு மாற்றிட்டேன். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் தூளுக்கு வந்து வறுத்து வச்சுருக்கேங்க. அது ஆல்ரெடி சாம்பார் பொடி ரெசிபியில் போட்டிருக்கேன் நான். இப்போ வந்து அரை கிலோ மல்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். சீரகத்தை வந்து கைவிடாமல் நல்லா கருகாமல் வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்தாச்சு. அதையுமே அந்த மல்லியில் வந்து சேர்த்து வச்சு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. சீரகத்தை விட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதிகமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இது கறி மசாலா தூளுங்கிறதுனால கொஞ்சம் சோம்போட ஃப்ளேவர் நல்லா கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். இதையுமே வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். மசாலா வறுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா துளி கூட எண்ணெய் சேர்க்காம வறுக்கணுங்க. அப்போ தான் வந்து சிக்கு வாசம் இல்லாமல் ரொம்ப நாளைக்கு வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த கறி மசாலா வந்து பார்த்திங்கன்னா குருமா, மட்டன், சிக்கன் வறுவல் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க. அரை கிலோ மல்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும்னா இன்னொரு டேபிள் ஸ்பூன் கூட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இதையுமே வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் கருக விடாமல் வறுத்து எடுத்துக்கலாம். அதையுமே வந்து தட்டில் சேர்த்தியாச்சு. அடுத்து வந்து ஸ்டார் அனைஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பீஸ் இருக்கும். இதையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த சூட்லேயே வறுத்துக்கலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு அந்த சூட்லேயே வறுத்து விட்டுடலாங்க. இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிராம்பு எடுத்திருக்கேங்க, அதுவே போதும். பட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொடிச்சது ஒரு கால் கப் அளவு எடுத்துக்கோங்க, அதுக்கு மேலே எடுக்க வேண்டாங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கல்பாசி வந்து ஒரு உள்ளங்கையில் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். என்னோடது பெரிய கடாய்ங்கிறதுனால ஈவனாக ஹீட் ஆகுங்கிறதுனால இது எல்லாமே சேர்த்துட்டேன். உங்களது வந்து சின்ன கடாய் குழி மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தனித்தனியாக சேர்த்து நீங்கள் வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு வறுபட்டுருச்சு. இந்த கறி மசாலா வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, புளி குழம்பு, வத்த குழம்பு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியாதுங்க. மற்றபடி மட்டன், சிக்கன் வறுவல், சுக்கா, குருமா இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதையுமே வந்து தட்டுக்கு மாற்றிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் வந்து இது கூடயே சேர்க்க மறந்துட்டேங்க. இது ஏலக்காயுமே போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வ வறுத்து விட்டுக்கிறேன். இப்போ ஏலக்காய் வறுத்தாச்சுங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் எடுத்துக்கிறேங்க. ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு மிளகாய் எடுத்துக்கோங்க. ரொம்ப காரமாக இருந்ததுன்னா ஒரு இருபத்தஞ்சி எடுத்துக்கோங்க. காரம் கம்மியாக இருந்ததுன்னா ஒரு நாற்பது மிளகாய் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், அதுக்கு மேலே சேர்க்க வேண்டாங்க. இப்போ ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையுமே வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். மிளகாய் வந்து ரொம்ப கருகாமல் நல்லா மொறுமொறுப்பு வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம்.
பார்த்திங்கன்னா மிளகாயும் வறுபட்டுருச்சு. அதையுமே வந்து தட்டில் மாற்றிக்கிட்டேன். இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா கருவேப்பிலைங்க. கருவேப்பிலை வந்து நீங்கள் எவ்வளோ வேணால் சேர்த்துலாங்க. இது ஆப்ஷனல் கிடையாது, கண்டிப்பாக சேர்த்தணும். கறி மசாலா கூட இந்த கருவேப்பிலை சேர்த்தும் போது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவர் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். என்னோடய கையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மொறு மொறுன்னு வர வரைக்கும் அப்படியே பொடிச்சா வந்து பவுட்ரு ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கிட்டேன். இதையுமே வந்து தட்டுக்கு மாற்றிட்டேங்க. இதை வந்து நல்லா வெயிலில் காய வைக்க போகிறேங்க. இந்த வீடியோ எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி எடுத்ததுங்க. வெயில் பார்த்திங்கன்னா அப்படின்னு சுள்ளுன்னு அடிச்சுது. அப்போ வறுக்கவே வேண்டியதில்லை, வெயிலே வச்சா போதுங்கிற மாதிரி இருந்தது. இருந்தாலுமே நல்லா வறுத்துட்டு வெயிலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டேன் நான். நல்லா காஞ்சதுக்கு அப்புறமேட்டு மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் வரைக்கும் வருங்க. மில்லில் அரைச்சிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்குங்க. அது ஒரு நைட் ஃபுல்லாக நல்லா நியூஸ் பேப்பரில் போட்டு ஆற விட்டுடலாம். அதுக்கப்புறமேட்டு நான் பக்கெட்டில் ஸ்டோர் பண்ணிட்டேங்க. இப்போ நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் போதுங்க, அதுவே அதிகமாக இருக்கும். ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேயே மசாலா அரைச்சி வச்சுட்டிங்கன்னா கடையில் நீங்கள் வாங்கவே மாட்டீங்க. நல்லா ஏர் டைட்டான பக்கெட்டில் நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ளேவர் அப்படியே சஸ்டெயின் ஆகும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.